கீழ்த்தரமா தீர்த்தாரபுரத்துலேருந்து நம்ம அனுமன் வாகனமும் கருடன் வாகனமும் ரெண்டு வாகனத்தை நம்ம ஐயா கோயில் முன்னாடி வந்து கண்ணு திறந்து சாமியிட்ட அருள் வேண்டிட்டு போகிறாங்க.
தீர்த்தாரபுரம்.
திருவிழா என்னைக்கு ப்ரோ?
இன்னைக்கு 8ஆம் திருநாள்ண்ணே.
எட்டாம் திருவிழாவுக்கு அழைப்புதலும் தந்துட்டு போயிருக்காங்க. கண்டிப்பாக வந்துருக்கோம் ப்ரோ. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லியிருக்காரு நம்ம வளைவழி ஐயா உண்டு. தீர்த்தாராபுரம் ஐயாவழி மக்கள்
உள்ள இணையா இருக்குல்ல, அதை அப்படியே அந்த சிலையை அப்படியே தூக்கிட்டு
ஆமாம், அதை அப்படியே வச்சு தகடு பிடிச்சி.
ஆமாம்,
பழைய இது.
வேறு நம்மள்கிட்டயா?
எல்லாம் இரு சொல்லுதானே.
ம். திருநாச்சலம் தானே? நம்ம கோயில்.
அதிலே வச்சிருங்க, தாம்பூலத்தில் வச்சிருங்க. தான் வரும்.
வாங்க, திருவிழா வாங்க.